வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. காலையில் ஃபேஸ்புக் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி பண்ணும்போது ஒருத்தர் ஒரு ரூபாய் நோட்டை காமிச்சு, சார் இது செல்லுமா செல்லாதா அப்படின்ட்டு கேட்டிருந்தார். அந்த ரூபாய் நோட்டு என்னாச்சுன்னா, இவர் சலவை நோட்டை கேட்டிருப்பாராட்டிருக்குது. அதனால் வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க, வாஷிங் மிஷினில் அந்த நோட்டை போட்டு விட்டாங்க. ட்ரெஸ்ஸோட வாஷிங் மிஷினில் அந்த நோட்டை போட்டு துவைச்சிட்டாங்க. 100 ரூபாய் 500 ரூபாய் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் தான் அவங்க பார்த்துருக்காங்க மாதிரி இருக்குது, அடடா வாஷிங் மிஷினில் போட்டோமேன்னு. அந்த நோட்டு கசங்கி போய் அப்படியே வந்து தண்ணியில் போட்டால் ஒரு நோட்டு எப்படி இருக்கும் உங்களுக்கு தான் தெரியுமே, போட்டு கசங்கி போய் எல்லாம் அசிங்கமாக ஒரு மாதிரி இருந்தது. அவர் பாவம் கேட்டிருந்தது, இது செல்லுமா சார், செல்லுமா செல்லாதா, செல்லுன்னா எவ்வளோ ரூபாய்க்கு செல்லும், என்ன பண்ணுறது, இதை யாராச்சும் சொல்லுங்கள் சார் பதில் அப்படின்ட்டு கேட்டிருந்தார். அது மாதிரி உங்களுக்கு கூட அந்த ஒரு நிலைமை வந்திருக்கலாம். தெரியாமல் நீங்கள் பாக்கெட்டில் வச்சுருந்துருப்பீங்க, வீட்டில் துவைச்சிருப்பாங்க, வாஷிங் மிஷினில் போட்டு செலவு நோட்டாக வேணும்னு செலவு பண்ணியிருப்பாங்க. ஏன் நீங்களே கூட செலவு பண்ணியிருப்பீங்க, ஏன் அவன் வீட்டுக்காரம்மா மேலே சொல்லணும், நீங்களே கூட செலவு பண்ணியிருப்பீங்க. ஸோ அது மாதிரி ஒரு நோட்டு வந்துருச்சுன்னா, அது மாதிரி ஒரு நோட்டு மாட்டிச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏதோ 10,000 ரூபா தான் சரி போடான்லாம், ஒரு 500 ரூபாயெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அப்போ என்ன பண்ணுறது? ஒரு 500 ரூபா தான் கொடுப்போம், 2-3 500 ரூபா இருந்துச்சுன்னு வச்சுங்க, அப்போ என்ன பண்ணுறது? இந்த நோட்டு செல்லுமா செல்லாதா? இந்த நோட்டு அப்படியே நோட்டு செல்லுமானா கண்டிப்பாக செல்லும். நீங்கள் எந்த வித பயமும் பட தேவையில்ல, எந்த வித சந்தேகமும் பட தேவையில்ல. ஒரு நோட்டு, அது ரூபாய் நோட்டு கசங்கி போயிட்டாவோ அழுக்காகி போய்கிட்டாவோ அது செல்லுமா செல்லாதா அப்படின்ற பயம் உங்களுக்கு வேணாம். அந்த நோட்டு கண்டிப்பாக செல்லும். நீங்கள் வாஷிங் மிஷின்லேயே போட்டிருந்தா கூட, அது பழுப்பு அடைஞ்சிருந்தால் கூட அது கண்டிப்பாக செல்லும். நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். நீங்கள் உங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கிற பேங்க்கில் போய் அந்த நோட்டை கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க கொஞ்சம் ஏற இறங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க. சரி அப்புறம் சொல்ல வேண்டியது தான், இது மாதிரி ஆயிடுச்சு சார், தெரியாமல் போட்டேன் சார் அப்படின்னா அவங்க சரின்ட்டு அப்புறம் அந்த நோட்டை வாங்கிட்டு வேறு நோட்டு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். அது மாதிரி வாஷிங் மிஷினில் போட்டு செலவு நோட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். அந்த நோட்டு கொண்டு போய் பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேங்க்கில் கொடுங்க, நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கிற பேங்க்கில் கொண்டு போய் கொடுங்க. எல்லா பேங்க்லேயும் கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அவங்க வந்து அக்கௌண்ட்டு ஹோல்டராக இல்லைன்னா கொடுக்கறதுக்கு தயங்குவாங்க. ஏன்னா சப்போஸ் நாளைக்கு அது ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆர்பிஐக்கு போகுது அந்த நோட்டு, அங்கே போய் ரிஜெக்ட் ஆகி திருப்பி வந்துச்சுன்னா அது யார்கிட்ட போய் அந்த நோட்டு வாங்குவாங்க? அதனால் என்ன பண்ணுவாங்க, அக்கௌண்ட் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. பெரும்பாலும் 99% அக்கௌண்ட் யார் வச்சுருக்காங்க அவங்கக்கிட்ட அவங்க கொடுத்தா தான் அவங்க கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் எங்கே அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அங்கே போய் அந்த நோட்டை கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு வேறு நோட்டை மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, கண்டிப்பாக அந்த நோட்டை செல்லும். ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.